ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி நூற்றி இருபத்து ஏழு. ஓம் அசங்கியாவதரேஷு ருணானுபந்தி ரக்ஷகாய நமக. எண்ணற்ற பிறவிகளில் தம்முடன் தொடர்பு கொண்டவர்களை காப்பவருக்கு நமஸ்காரம். முந்தைய பிறவி ஒன்றில் சகோதரியாக இருந்த பாய்ஜாபாய் இளம் பக்கீர் பாபா வனப்பிரதேசங்களில் திரிந்தபோது தேடி கண்டுபிடித்து உணவு அளித்ததால் அவருடைய மகன் தாத்யா கணபதி பட்டீலையும் மற்ற உறவினர்களையும் காப்பாற்றி வந்தார் பாபா. தமது அனுபவங்களில் ஏழு நூற்றாண்டுகளாக அவருக்கும் எனக்கும் தொடர்பு உள்ளது என பாபா என் தாயிடம் கூறினார் என குறிப்பிடுகிறார். ஷாமா என்ற மாதவராவ் தேஷ்பாண்டேயிடம் எழுபத்தி இரண்டு ஜன்மங்களாக பாபாவுடன் அவருக்கு தொடர்பு இருப்பதாகவும் ஒரு ஜன்மத்தில் இருவரும் ஒரே சந்தில் வசித்து வந்ததாகவும் பாபா கூறியுள்ளார். நானா சந்தோர்கரிடம் அவர் பாபாவுடன் நான்கு பிறவிகளாக தொடர்புள்ளவர் என்பதாலும் தொடர்பை இப்பிறவிலும் புதுப்பித்துக் கொள்வதற்காகவே அவரை தம்மிடம் வரவழைத்ததாகவும் பாபா கூறுகிறார். முற்பிறவி ஒன்றில் நான், நீர், ஜோக், காக்கா ஜோதிஸ், ஷாமா, தாத்தா கெல்கர் எல்லோரும் ஒரு வழி சந்தில் நம் குருவுடன் சேர்ந்து வாழ்ந்தோம். ஆகையால் நான் இப்போது இவர்கள் எல்லோரையும் இங்கே கொண்டு வந்துள்ளேன் என பாபா ஒரு சமயம் ஜி எஸ் கபர்டே என்பவரிடம் கூறியுள்ளார். பல பிறவிகளில் திருமதி கபர்டே தம்மிடம் பரிவு காட்டி சேவை செய்ததை பற்றி பாபா பேசுகிறார். இவ்வாறு எத்தனை எத்தனையோ பக்தர்கள் ருணானுபந்தத்தால் பாபாவால் ஆகர்ஷிக்கப்பட்டுள்ளனர். இன்றும் எத்தனையோ பக்தர்கள் பாபாவிடம் சஞ்சலமில்லாத பக்தியும் விசுவாசமும் வைத்திருப்பது ரிணானுபந்தம் காரணமாகவே இருக்க வேண்டும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.